Hello hello. இந்த ஜல்லிவன நாயக்கனூரிலே அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ இந்த காளியம்மனை மனதில் நினைத்துக் கொண்டு இந்த காத்தவராயன் என்னும் நாடகத்திலே காத்தவராயனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். தாயே, எமக்கு அருள் புரிய வேண்டும் அம்மா தாயே காளியம்மா. ஆ முழு முதற் பொருளே முத்தமிழ் சுடரே, முழு முதற் பொருளே முத்தமிழ் சுடரே, மோனமே வேதநாயகனே, தொழுதிடுமடியார் துயர் எல்லாம் தீர்க்கும் தூயனே. ஆ ஆ ஆ தொழுதிடும் அடியார் துயர் எல்லாம் தீர்க்கும் தூயனே, ஜோதிபானவனே ஜோதிபானவனே. ஆ ஆ ஆ மருதினை கரத்தில் ஏந்திய பெருமான் மைந்தனே, வாரணமுகனே, பழுதர பணிந்தேன் உம்மை கடை கண்ணால் எம்மை பாத்தருள் செய்விநாயகனே, பாத்தருள் செய்விநாயகனே. ஆ ஆ ஆ வேதனே வேத வேதாந்தமும் கலந்த விமலனே, விண்ணவர்க்கெல்லாம் நாதனே, நாத ஓங்காரமே பொருளே, நால்வகை பதங்களும் தருவாய். ஆ ஆ நால் வகை பதங்களும் தருவாய், அருள் புரிவாய் விநாயகனே. ஓங்கார நாதம் இது, தெய்வ ஓங்கார நாதம் இது, ஓங்கார நாதம் இது.
ஓங்கார நாதம் இது, ஓங்கார நாதம் இது, ஓங்கார நாதம் இது.
ஆதாரதனை மாட்டே ஆ ஆ ஆ
ஆய், ஆய்.
ஆதாரதனை மாட்டே கைவிரல் கூப்பி, ஆதாரம் தனை மாட்டி கைவிரல் கூப்பி, பாங்கான பதம் போற்றி பைந்தமிழ் இசையான ஓங்கார நாதம் இது.
தெய்வ உலகாலும் கீதமிது ஓங்கார நாதம் இது.
உடலுக்கு உயிர் போலே ஆ ஆ ஆ ஆ.
உயிருக்கு உயர் போலே. ஆ ஆ ஆ.
உடலுக்கு உயிர் போலே உலகிற்கு ஒளி போலே, உடலுக்கு உயிர் போலே உலகிற்கு ஒளி போலே, வயலுக்கு மழை போலே, பைந்தமிழ் இசையான ஓங்கார நாதம் இது.
இந்த உலகாலோ கீதமிது ஓங்கார நாதமிது நாமமிது.
தத்தகிதோ தகதிமிதோ தகதிமி தகதிமிதோம் தோம் தோம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனில் ஓங்கார நாதம் இது. தத்தகிதோ தகதிமிதோ தகதிமி தகதிமிதோம் தோம் தோம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனில் ஓங்கார நாதம் இது. தகதிமி தகதிமிதோம் தோம் தோம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனில் ஓங்கார நாதம் இது. தகதிமி தகதிமிதோம் தோம் தோம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனில் ஓங்கார நாதம் இது. உமையோனும் உமையோடும் அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டம் அன்றோ.
உமையாலும் உமையாலும் அன்றொரு நாடிய அழகாத ஆட்டமன்றோ.
சிவசக்தி மயமாக இருவருமே இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டம் அன்றோ.
அந்த சிவசக்தி உமையானே அன்றொரு நாள் இங்கு தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகம் ஆடியது.
சக்தி என்று ஒரு உருவம் ஆடி வர சகல உலகமும் ஆடியது.
சக்தி என்ற ஒரு உருவம் ஆடிய சகலங்களிலே ஆடியது.
ஓம் என்று ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது.
ஓம் என்ற ஒரு உருவமாகிய உலகம் முழுவதும் ஆடியது.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது. சக்தி என்று ஒரு உருவம் ஆடி சகல உலகமும் ஆடியது. ஓம் என்று ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது. ஓங்கார நாதம் இது, இது உலகாளும் கீதம் இது. ஓங்கார நாதம் இது. ஆலயமணி அழகென்று ஒலிக்க, அலங்கார மேடையிலே உலகமெல்லாம் விளங்க, அல்லும் பகலும் அயராது உழைத்திட, தித்திக்கும் தீந்தமிழே முத்து முத்தாய் எண்ணி பாற்கடலிலே குளித்து பன்னீரிலே மிதந்து சிலப்பதிகாரத்தை போன்று அமர்ந்திருக்கும் எனதருமை பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கி மாலையில் வீடு திரும்பும் எனதருமை விவசாய பெருங்குடி மக்களே மற்றும் நாடக கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்குமே இதோ காத்தவராயனின் முதற்கண் வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதிபகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே, ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்,
எழுத்த நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்.
ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்.
ஈன்றவர் நெஞ்சை என்று குளிர வைத்தாய்.
உயிர் மெய் எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்,
எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்.
ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
என்னும் எழுத்தென்றும் கண் திறந்தாய்,
இன்னும் எழுத்தென்றும் கண்
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்.
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தார்.
ஐயமும் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தார்.
ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய் தேவி. நாங்கள் நடிக்கக்கூடிய இந்த நாடகத்தில் எவ்வித குறைகள் இருந்தாலும் அதை மன்னித்து எங்களுக்கு விடியும் வரை ஊக்கமும் உற்சாகமும் கொடுக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு எங்களுடைய பணியை துவங்குகின்றோம். நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க, நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க. தஞ்சம் என்று வருபவர்க்கு தஞ்சோ வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய நாயகனே நீ வாழ்க. நெஞ்சமதில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் விண்ணுயர் பெரிய கோயில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணிகள் தமிழ் போல தலை நிமிர்ந்து வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல தலை நிமிர்ந்து வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. ஏ மூன்று நிலங்களுக்கும் முடிசூடி நான் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினார். மூன்று நிலங்களுக்கும் முடிசூடி நான் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினார். தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார். தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார். சோழர் பரம்பரைக்கு வழி காட்டினார். சோழன் வழி காட்டினார். தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. ஏ அறம் காக்க அறச்சாலை உருவாக்கினார். ஆ ஆ அறம் காக்க அறச்சாலை உருவாக்கினார், மரம் காக்க படைச்சாலை உருவாக்கினார், உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார், பக்தி வளர்ந்திட ஆலயம் உருவாக்கினார், சோழன் உருவாக்கினார். தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல தலை நிமிர்ந்து வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல தலை நிமிர்ந்து வாழ்கவே, தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. ஏ இதோ இந்த காத்தவராயன் என்னும் நாடகத்தை துவங்குவதற்கு முன்பதாக அந்த முருகப்பெருமானை வணங்கிவிட்டு என்னுடைய கதையை துவங்குகின்றேன்.
டீ வந்துருச்சா? இந்த கோபிங்க இருக்காப்புல.